அதாவது சத்திர சிகிச்சை நிபுணர் சமீம் அவர்களை அவர்களுடைய இல்லத்தில் நான் இன்று சந்தித்தேன். அதாவது அவருடைய முகத்தை கண்ட பின்புதான் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. நான் அவரது வீட்டுக்கு வந்தபோது முதலாவதாகவே என்னை வந்து அவர் வீட்டுக்குள்ளே இருந்து எட்டி பார்த்ததே அவருடைய கடைசி மகள். அவர்தான் சொல்லி கொண்டிருந்தார் என்னிடம், பாப்பா தூங்குகிறார் என்று. அப்புறம் நானா அங்கே என்று கேட்டேன். நானா வந்து தூங்குகின்றார் என்று சொன்னார். அது மாதிரியும் அவருடைய மகளுடைய முகத்திலே வாட்டம் ஒன்று கூட தெரிந்திருந்தது எனக்கு. அவர் இருக்கின்ற போது தான் திரும்ப அவர் நான் காத்திருந்த சத்தம் கேட்டேன் என்று சொல்லி எழுமித்து வந்தார். அதோடு நான் தற்போது அவருடன் உரையாடி கொண்டிருந்தேன். அந்த வகையில் தான் இந்த சிறிய காணொலியை ஒளிபரப்புவோம் என்று யோசித்தேன். இருந்தாலும் கூட ஒரு சுயவினம் உற்ற ஒருவரிடம் ஒரு காணொலிகள் பதிவு செய்கிறாரே என்று கூட பலரும் யோசிக்கலாம். இது அல்ல எனது நோக்கம். இது நோக்கம் வந்து அதாவது இவருடைய அதாவது இவருடைய உடல்நலம் எவ்வாறு, இவருடைய தற்போதைய நிலை எவ்வாறு என்பதை அறிவதற்கு பலரும் ஆவலாக இருப்பார்கள். அந்த வகையிலே நான் இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்கிறேன். அந்த வகையிலே பொது சத்திர சிகிச்சை நிபுணர் அவர்கள் கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையிலே சேவை புரிந்த ஒருவர். அதே மாத்திரமல்ல, தற்போது கல்முனை தெற்கு அஸ்ரப் வைத்தியசாலையிலே சேவை புரிந்து கொண்டிருக்கின்றார். பல சேவைகளை செய்த ஒருவர். அன்று கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையிலே அதாவது ஜின்னனாப்ஸ் அதாவது மகப்பேற்று மருத்துவ பிரிவிலே SHO கடமை புரிந்து பின்பு பட்டப்படிப்பை மேற்கொண்டு அப்புறம் ஒரு சத்திர சிகிச்சை நிபுணராக வந்து அங்கேயே சேவை செய்தவர் மாத்திரமல்ல, மிகவும் ஒரு கெட்டிக்காரன், அதோடு ஒரு நல்ல உள்ளங்கொண்டவர், ஒரு எளிமையான பாங்கு என்று சொல்லலாம். நான் தற்போது அவருடைய வீட்டுக்கு வந்தபோது அவருடைய எளிமையான பாங்கு எனக்கு கூடிய அளவு தென்படக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே சமீம் அவர்கள் ஒரு அதாவது மிகவும் சேவை செய்த ஒருவர் என்பவர். நான் கிட்ட அண்மையிலே மின்னல் 24 நிகழ்ச்சியினூடாக எங்களது மட்டக்களப்பு கலையகத்துக்கு அழைத்து அவர் அதாவது ஒருவர் கம்பு ஒன்று குதத்தினால் ஏறி அதாவது வெளிவந்த நிலையிலே இருந்தவர் மிகவும் ஒரு சத்திர சிகிச்சை ஒன்றை அவர் செய்து முடித்தவர். அதற்காக நான் ஒரு அவருடைய ஒரு நேர்காணலை கூட அங்கு மேற்கொண்டிருந்தேன் எங்களது மட்டக்களப்பு கலையகத்திலே. அது மாத்திரமில்லை, நான் தற்போது அவருடைய வீட்டுக்கு வந்தபோது தான் பார்க்கின்ற போது அவருக்கு ஏதோ ஒன்றே அந்த அவர் அந்த உயிரிலிருந்து தப்பிய அந்த சொருக்க எந்த ஊர் அவர் நாவிதம்பிள்ளையைச் சேர்ந்தவர். அவருக்கு ஒரு மடல் ஒன்று கூட, அதாவது என்னென்னு சொல்கிறது, ஏதோ ஒரு வாழ்த்து மடல், நன்றி மடல் ஏதோ ஒன்றும் கொடுத்திருக்கிறாரு. அதையும் நான் பார்த்தேன் கேட்டு நான் என்று சொல்லி சமயம் அவர்களே, நீங்கள் நோய்வாய்ப்பட்டு அஸ்ரப் வைத்தியசாலையிலிருந்து உடனடியாக கொழும்புக்கு கொண்டு போகப்பட்டிருந்தீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் மட்டக்களப்புக்கு கொண்டு போவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அங்கு பெட் இல்லாத காரணத்தினால் உங்களை கொழும்புக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த வகையிலே ஆரம்பம் தொடக்கம் இறுதி வரையிலும் சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மையிலேயே நான் இப்படி இருப்பதற்கான காரணம் இறைவன் அருளும் மக்களிட பிரார்த்தனையும் தான். எனக்கு உண்மையே ஒரு சீரியஸான நோய் நியூமோனியா வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு திடீரென்று அஷ்ரப் நாகரத்த வைத்தியசாலை ஐசியூவிலே அட்மிட் பண்ணி அங்கிருந்து கொழம்புக்கு மாற்றப்பட்டு அங்கே போயிருந்த போது அங்கே எனக்கு தெரிந்த வைத்திய கன்சல்டன்ட் மாதிரி இருந்தாங்க. அவங்களுடைய உதவி மிச்சம் எனக்கு உதவியாக இருந்துச்சு. சிறந்த ட்ரீட்மெண்ட்டை நான் பெற்று ஐசியூவில் 6 நாள் இருந்து பிறகு ஓட்டில் 3 நாள் இருந்து நல்லா ஃபுல்லாக ஆரோக்கியத்துடன் நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய முன்னேற்றத்தை காணுகின்றேன். காணுவதற்கான மிகப்பெரிய சக்தி நான் நினைக்கிறேன் அது ஒரு இறை சக்தி தான். அந்த அவங்க ட்ரீட்மெண்ட் செய்தாலும் கூட எனக்கு சில பல புரோங்கோஸ்கோபி இப்படியான சில சில டெஸ்ட்டுகள் செய்வதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டை அந்த முன்னேற்றத்தினால சில டெஸ்ட்டுகள் செய்யாமக்கே முன்னேற்றம் வந்துச்சு. அப்போ அந்த முன்னேற்றத்தின் பிறகு போர்டிலே மாற்றி அங்கே கிட்டத்தட்ட 9 நாள் ஆக்சிஜனில் இருந்தேன். அல்லாஹ்வோட உதவியால் நான் முற்று முழுதாக தேக ஆரோக்கியத்துடன் இருந்து அங்கேயும் ஒரு 2 கிழமை ரெஸ்ட் எடுத்து என்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரும் வந்து எனக்காக என்னுடைய உணவுகள் ஏனைய விடயங்களுக்காக பாதுகாப்பாக ஒரு இடத்திலே இருந்து முழு ஆரோக்கியத்துடன் நான் வீடு வந்தேன். முந்த நாள் வந்தவுடன் எனக்கு பல்லாயிரக்கணக்கான கோல்களும் மெசேஜ்களும் பிரார்த்தனைகளும் செய்தவர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பி கொண்டே இருந்தார்கள். அது உண்மையிலேயே நான் செய்த என்னுடைய நான் நினைக்கேன் லட்சக்கணக்கான சத்திர சிகிச்சை செய்த பெறப்பட்ட மனிதர்கள் மாத்திரமல்ல, என்னோடு உறவாடியவர்கள், தெரிஞ்சவர்கள், தெரியாதவர்கள் கூட எனக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அது இறைவன் எனக்கு தந்த ஒரு அருள் உண்டு. அந்த அடிப்படையிலே நான் முழு ஆரோக்கியத்துடன் இப்போ இருந்தேன். நான் இன்று வைத்தியசாலை சென்று மீண்டும் என்னுடைய சேவையை மெதுவாக என்னுடைய வைத்தியர்கள் எல்லாரும் நான் மிகவும் வேகமாக செயற்படுகின்றேன், கொஞ்சம் மெதுவாக செயற்படுங்கள் என்று என்னிடம் கூறி நான் ஆரம்பித்தேன் இன்றைய நாள். அதன் பின்னர் தான் நீங்கள் என்னுடன் ஒரு சின்ன ஒரு தொடர்பை ஏற்படுத்தினீர்கள். நான் எந்த நேரத்திலே இறைவனுக்கு நன்றி செலுத்துவதுடன் என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய நண்பர்கள், ஏனைய எனக்காக பிரார்த்தனை செய்த உள்ளங்கள் எல்லாம் இன மத வேறுபாடு இன்றி பல இன சிங்களம், தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியன் என்றெல்லாம் பார்வைகள் யாருமே பார்க்காமல் எனக்காக பிரார்த்தனை செய்தார்கள். ஏனென்றால் நானும் சத்திர சிகிச்சை செய்கின்ற போது கூட இறைவனுக்கும் எனக்கும் தெரியும் எவ்வாறு நான் செயற்பட்டேன் என்று. எனவே இந்த அப்படியான நன்மைகளை பெற்ற மனிதர்கள் மாத்திரமல்ல, அந்த நன்மையினூடாகவும் குடும்பங்கள் வாழ்ந்திருக்கின்றது. எனவே அப்படியான மனிதர்கள் எனக்காக செய்த பிரார்த்தனைக்கு நான் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றேன்.
நான் இப்போ தற்போது இவரை சந்திக்க வந்தபோது இவரிடமிருந்து பல பல விடயங்களை நான் துருவி துருவி ஆராய்ந்தேன். ஆராய்ந்தபோது இவர் கூறிய வார்த்தைகள் சில எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது. நான் கேட்டேன், இந்த வீட்டில் இருக்கிறீர்கள் என்று. ஆம் என்றார். எத்தனை பெண் குழந்தைகள் என்று கேட்டேன். 3 என்றார். அதே போன்று ஒரு பிள்ளை இந்த முறை ஓலைவில் எடுத்திருக்கிறதா சொன்னார். அப்போ நைனி எடுப்பாவா என்று கேட்டேன். அது இன்ஷா அல்லாஹ் என்று சொன்னார். அதே மாதிரி மகன் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிலே 2வது வருடத்திலே நார்த் கொழும்பு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ராகமா, அதாவது ராகமையிலே கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற விடயத்தை சொன்னது மாத்திரமல்ல, அவர் கூறிய ஒரு விடயம் எனக்கு மிகவும் நன்றாக பதிந்து விட்டது. காரணம் என்னென்றால், இந்த வீடு இல்லையா இருக்கிறீர்கள் நீங்கள் என்று கேட்டபோது, இன்னும் ஒரு வீடு கட்டவில்லை என்று கேட்டேன். கட்டுகிறேன். அந்த வீடு இது மனைவியினுடைய வீடு. நான் அந்த வீட்டை கட்டி மனைவியை அங்கு கொண்டு செல்ல வேணும். முதலாவது என்னால் கட்டப்பட்ட ஒரு வீடு மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பின்பு தான் நான் பின்பு எனது பிள்ளைகளுக்கு அந்த வீடுகள் எவ்வாறு கட்டப்படுவது, எவ்வாறு நிர்மாணிப்பது என்பதை பற்றி யோசிப்பேன் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் அவரிடம் தொட்டுச் சென்றிருந்தார். என்கின்ற போது இவர் அன்றும் நான் இப்போது மின்னல் 24 நிகழ்ச்சியிலே மட்டக்களப்பில் கேள்விக்கணைகளை தொடுத்தேன். அவருடைய விடையும் இவருடைய தந்தையை இவர் விட்டுக் கொடுப்பதில்லை, அதே போன்று தனது மனைவியை விட்டுக் கொடுப்பதில்லை. எனக்கு இப்பயும் ஞாபகமாக இருக்குது, தன மனைவி ஒரு விஞ்ஞான பட்டதாரி என்று கூறினாலும் கூட அதை அவர் அதோடையே நிறுத்திவிட்டார். அவை அந்த வகையிலே ஒரு பெரிய உள்ளங்கொண்ட சர்ஜன் சமீம் அவர்கள், அவருடன் நான் கதைத்த போது அவர் என்ன செய்திருக்கிறார், உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டபோது, இவர் தானே சிகிச்சைகளை செய்து செய்து இருக்கின்ற நோய்களுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றார். கடைசி நேரத்தில் இவர் அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் இருக்கின்ற போது ஒரு ஆபரேஷன் சத்திர சிகிச்சைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அனஸ்தெட்டிக் கன்சல்டன்ட் அந்த மயக்க மருந்தை கூட கொடுத்திருக்கின்றார். கொடுத்து சத்திர சிகிச்சைக்கு ரெடியாகி இருக்கின்ற போது அங்கே ஒரு நோயாளி, அவருடைய நோயாளியை சத்திர சிகிச்சைக்கு ரெடியாகி இருக்கின்றார். நாங்கள் என்ன சத்திர சிகிச்சை என்று கேட்டேன். தற்போது அதாவது குடல் ஒன்று, குடலுக்குள் பகுத்துக்குள் இருந்த குடல் வெடித்து விட்டது. அதை உடனடியாக அந்த விடயத்தை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு சத்திர சிகிச்சை, அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்காக இவர் அந்த நேரத்தில் இவருக்கு சற்று நடுங்க துவங்கி இருக்கிறது அந்த ஏசி அறைக்குள்ளே. இவர் மீண்டும் வெளியிலே வந்து அந்த ஒரு வெயில் அங்கே இருக்கின்றதோ அந்த வெயிலில் உட்கார்ந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆகவே சத்திர சிகிச்சை செய்ய ரெடியான சமீம் சாரை காணவில்லை என்று எல்லோரும் எட்டி எட்டி பார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் இவர் வெயிலில் இருந்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த வேளையிலே தான் அவர்கள் அழைத்து உள்ளுக்கு சென்ற போதும் இவர் சொல்லி கூறியிருக்கிறார், இல்லை இது மிகவும் ஏர்ஜென்டான கேஸ், கட்டாயம் முடிக்க வேண்டும் என்று. அந்த சத்திர சிகிச்சையை முடித்த பின்னே அவர் எனக்கு இயலாமல் இருக்கிறது, நான் வீட்டுக்கு போகிறேன் என்று வீடு வந்து மாத்திரமல்ல இவர் பல கன்சல்டன்களுடைய தொடர்பு கொண்டிருக்கின்றார். அதே போல் அவர் வீட்டிற்கும் கன்சல்டன்ட் 2-3 பேர் வந்திருக்கிறாங்க, டாக்டர் வந்திருக்கிறார். அதே போல் வந்து சிகிச்சை அளித்ததன் பின்பு அவருக்கே விளங்கிவிட்டது.
அவை இங்கே வீட்டுக்கு வந்த கன்சல்டன்ட் சொல்லியிருக்கிறார், இல்லை வாங்க உடனடியாக வைத்தியசாலைக்கு வாங்கண்டு. அவை அஸ்ரம் ஞாபகத்தை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கே அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மட்டக்களப்பு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அங்கே பெட் இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு தான் கொழும்புக்கு ஆம்புலன்ஸ் வண்டியில் கொண்டு சென்றிருக்கிறாங்க. கொண்டு செல்லக்குள்ள 2 வைத்தியர்கள், 2 தாதியர்கள், 2 சிற்றூழியர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதை மாத்திரமில்லை, இவர் கூறிய உடைய வசனம் என்னவென்றால், நான் அங்கு சென்றபோது நான் கற்பித்தவர்கள், கற்றவர்கள், என்னுடைய நண்பர்கள், அதாவது நண்பர்களின் நண்பர்கள் என்று பார்க்கின்ற போது அனைவருமே எனக்கு நன்றாக, அது கன்சல்டன்ட் தொடக்கம், டாக்டர் தொடக்கம், நர்ஸ் தொடக்கம், சிற்றூழியர் வரை எனக்கு நன்றாக கவனித்தார்கள். அதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லுவார்கள், அங்கே தான் நல்ல சிகிச்சை என்று இல்லை. ஆனாலும் கூட கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் எனக்கு நல்ல சிகிச்சை ஒன்று நடைபெற்றது என்கின்ற விடயத்தையும் சர்ஜன் சமீம் அவர்கள் என்னிடம் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையிலே பார்க்கின்ற போது, அதாவது சேவை மனப்பான்மையுடன் அந்த சத்திர சிகிச்சையை முடித்துவிட்டு நான் இறந்தாலும் பரவாயில்லை, அந்த சத்திர சிகிச்சையை நான் முடித்து விட்டே செல்வேன் என்பது போல அந்த சத்திர சிகிச்சையை முடித்துவிட்டு தான் அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். நான் தொடர்ச்சியாக அவருடைய உடல்நலம் சம்பந்தமாக விசாரித்துக் கொண்டிருந்தேன். அந்த வகையில் சத்தியசாகரம், அதாவது கல்முனை தெற்கு ஆதார வைத்திய அஸ்ரப் ஆதார வைத்தியசாலையினுடைய கன்சல்டன்ட், அதாவது பிபி சத்யசாகரம் அவர்களிடம் நான் தொடர்ச்சியாக கேட்பேன். அவர் முதல் களுவாஞ்சிக்குடியிலிருந்து சிறந்த சேவை செய்த ஒரு வைத்திய நிபுணர். அவர் அடிக்கடி கூறுவார், வந்து அவருடைய உடல்நிலைகளை பற்றி கூறிக்கொண்டே இருப்பார். நேற்று முன்தினம் சொன்னார், அவர் வீட்டிற்கு வந்துவிட்டார் அந்த செய்தியையும் கூட கூறியது மாத்திரமில்லை, அவர் உடல்நிலை நன்றாக இருக்கின்றதாகவே அவர் வரை கொண்டு சென்ற நாள் என்னிடம் கூறியது. அதுக்கு ஒவ்வொரு நாளுக்கு நாளும் முன்னேற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, முன்னேற்றம் என்று கூறிக்கொண்டிருந்தார். அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அந்த வகையிலே இந்த இவருடைய வீட்டிற்கு வந்து இந்த காணொலியை பதிவு செய்வதற்கு, அதாவது அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற வேளையிலே இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். அந்த வகையிலே சமீம் அவர்களுக்கு நான் நன்றி கூறி தெரிவித்தவனாக இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க?
இறுதியாக இந்த நிலைக்கு வருவதற்காக ஒத்துழைத்த அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தான் கூறுகின்றேன். இறைவனுக்கு புகழ் அனைத்தும்.
ஆகவே சமீம் அவர்களின் வீட்டிலிருந்து, மருதமுனையில் இருந்து அவருடைய வார்த்தைகளிலிருந்து எழுந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து பார்க்கின்ற போது, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று செல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொக்கிஷத்தை மூடுவதில்லை என்கின்ற அந்த நம்பிக்கை அவருக்கு வீண் போகவில்லை என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.